அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்களா? குருஜி பதில் சொல்லுங்கள் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். தொலைபேசி மூலமாக அந்த கேள்வியை அவர் கேட்கிறார். இறந்து போனவர்கள் எங்களுக்கு உதவி செய்வார்களா? நிச்சயமாக உதவி செய்து வருகிறார்கள். உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர் தான் இறந்துட்டாரே குருஜி, இறந்தவர் போய் எங்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? இது நம்புற மாதிரி இல்லையே. இந்த நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க பாரு, அப்பயே உங்களுக்கு நம்பிக்கை என்பது துளி கூட இல்லை. ஆன்மாவிற்கு அழிவு என்பது இல்லை என்று வேத காலம் முதற்கொண்டு சித்தர்கள் வரையில் பல ஆண்டு காலமாக கூறுகிறார்கள். உங்களுக்குள் இருக்கின்ற ஆன்மாவிற்கு அழிவு என்பது கிடையாது. இறந்து போனது அவருடைய உடல் தானே தவிர அவருடைய ஆன்மா அல்ல. அந்த ஆன்மா பல ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்தது, உங்களோடு பழகியது, உங்களோடு உறவு கொண்டது, உங்கள் கஷ்ட நஷ்டத்தில் பங்கெடுத்து கொண்டது, உங்களுடைய மகிழ்ச்சியில் இன்பத்தில் அதுவும் இருந்தது, உங்களுக்கு பல வகையில் வாழ்ந்த போது உதவிகள் புரிந்தது, அன்பு காட்டியது, அரவணைத்தது. இது உண்மைதானே? இது பொய் இல்லையே. அப்ப அதே ஆன்மா மேலே இருக்கும்போது அது உதவி செய்யுமா என்ற சந்தேகம் ஏன்? அப்ப நம்பிக்கை இல்லை. கடவுள் எனக்கு காப்பாற்றுவார், கடவுள் எனக்கு உதவி செய்வார், கடவுள் எனக்கு அருள் புரிவார், என்னென்ன சொல்றீங்க இல்லையா? ஏதா கடவுளை நீங்க நேரா பார்த்துருக்கீங்களா? யாராவது பார்த்தது தான் உண்டா? எத்தனை கடவுள்கள், ஒன்று ரெண்டா, நூற்றுக்கணக்கான கடவுள்கள். அவரவர்களுக்கு பிடித்த கடவுள் மீது நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா? நம்பிக்கை தான் கடவுள். முழுமையா நீங்க நம்பி அந்த கடவுளிடம் நீங்கள் வேண்டுதலையும் பிரார்த்தனையும் வைத்தால் உங்களை அந்த கஷ்டத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, சிக்கலிலிருந்து காப்பாற்றுகிறார் என்ற நம்பிக்கை இருக்கிறது இல்லையா?
ஆனா உங்களோடு வாழ்ந்த ஆன்மா இப்போது மேலே இருக்கிறது, அழியாமல் இருக்கிறது. அது ஏன் காப்பாத்தாதுன்னு நினைக்கிறீங்க? காப்பாற்றுகிறது. அது அவ்வளவு சீக்கிரம் உங்களை மறக்கல, நீங்க அதை மறந்துட்டீங்க, அவ்வளவுதான். நீங்கள் நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு அந்த ஆன்மாவிடம் நீங்கள் வேண்டுதலை வைத்தால், உங்க பிரச்சனைகளை கூறினால், உங்களுடைய துன்பங்களை, துயரங்களை, கவலைகளை அவர்களோடு பகிர்ந்து கொண்டால், அவர்கள் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் காது கொடுத்து கேட்கிறார்கள் என்பதை முதலில் நம்புங்க. அப்படி நீங்க நம்பும்போது 100% அந்த நம்பிக்கையில நீங்க உறுதியா இருக்கணும். யார் எது சொன்னாலும் கவலைப்படக்கூடாது. நீங்க கடவுள் காப்பாற்றுவாருன்னு தானே கோயிலுக்கு போறீங்க, கருவறையில பிரார்த்தனை பண்றீங்க, வீட்டில் உட்காந்து கடவுள் படத்துக்கு முன்னாடி, இப்ப எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனையிலேருந்து என்னை தீர்க்க ஒரு வழிகாட்டு, நீங்க வேண்டுதல் வைக்கிறீங்கல்ல, அப்ப அவர் கேட்கிறாருன்ற ஒரு நம்பிக்கை தானே. அது பேர் ஆன்மா இல்லையா? உங்க வீட்டிலிருந்து இறந்து போனவர் சிறு ஆன்மா. பேர் ஆன்மாவோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமேயானால் எவ்வளவு மன குவிப்போடு, மன ஒன்றுதலோடு, மனதில் எந்த விதமான எண்ண அலைகள் இல்லாது, சிந்தனைகள் இல்லாது, 0 பாயிண்ட்ல நீங்க நின்று நீங்கள் பிரார்த்தனை வச்சாதான் கடவுளோடு உங்களால் தொடர்பு கொள்ள முடியும். அந்த சக்தியோடு அதே அலைன்மெண்ட்ல, அதே நிலையில நீங்கள் இறந்தவர் உங்களுக்கு உருவம் நல்லா தெரியும். அது தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ உங்களோட வாழ்ந்தாங்க. அவங்க இருக்கும்போது உங்களோட இருந்தாங்க. அவங்களோட நீங்க 24 மணி நேரம் பழகுனீங்க, ஆண்டு கணக்கில் வாழ்ந்தீங்க இல்லையா? அப்ப அந்த உருவத்தை நீங்க மனசுல நினைச்சு மனம் ஒன்றி நீங்கள் அவர்களிடம் உங்கள் பிரச்சனைகளை கூறினால் அவர்கள் காது கொடுத்து கேட்கிறார்கள். அதற்கு உண்டான சொல்யூஷனை அவர்கள் ஏதோ ஒரு வழிமுறையில் நேராக அவங்க தான் வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏதோ ஒரு வழிமுறை, நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ செய்தித்தாள்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு வழியில் உங்களுடைய இல்லூஷன், உள்ளுணர்வு அதை ஈர்த்து கொள்கிறது. அந்த வழிமுறைகளை அவர்கள் அனுப்புகின்ற அந்த செய்திகளை, வழிகாட்டுதல்களை ஏதோ ஒரு வழி மூலமாக உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறார்கள்.
அப்ப அதை நீங்க கேப்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு வழிகள் அவர்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய சிக்கலிலிருந்து உங்களை விடுவிப்பதற்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள். நீங்க அவரே வந்து உங்களை காப்பாற்றுவார்னு நினைச்சீங்கன்னா அது நடக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் வருகிறார்கள். அது நண்பர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக, குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக, செய்தித்தாள்களின் மூலமாக, ஏதோ ஒரு வழிமுறை மூலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வழிகளை அவர்கள் தெரிவிக்கிறார்கள். உங்களுடைய உள்ளுணர்வு மிக ஷார்ப்பா இருந்ததுன்னா, நீங்க விழிப்பு நிலையில் இருந்தீங்கன்னா, அவர்கள் அனுப்புகின்ற அந்த மெசேஜை, அந்த செய்தியை, அவர்களுடைய வழிகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளிவர முடியும். இது உலகளவில் நடந்து வருகின்ற ஆய்வுகள் மூலமாக தெரிவிக்கப்பட்ட செய்திகள் ஆகும். ஒன்று, நம்பிக்கையோடு நீங்கள் அவர்களிடம் உங்களுடைய கஷ்டங்களை, பிரச்சனைகளை கூறணும். ரெண்டு, உங்களுடைய மனமானது 0 பாயிண்ட்ல இருக்கணும். ஏதோ ஒன்று நினச்சிக்கின்னு, ஏதோ ஒன்று பண்ணிக்கணும், கோயிலில் போய் எங்கெங்கேயோ பார்த்துக்கணும், கண் ஒன்று பார்க்க, காது ஒன்று கேட்க, வாய் ஒன்று முணுமுணுக்க, மனம் ஒன்று நினைக்க, இறைவனிடம் வேண்டினா போவே போவாது. இறைவனுக்கு கேட்கவே கேட்காது. ஐம்புலனை உள்ளடக்கி என்று சொன்னார்கள். அப்போ உங்களுடைய மனசை ஒருநிலைப்படுத்தி, மனசில் எந்த விதமான சிந்தனைகள் இல்லாமல் நீங்கள் 0 பாயிண்ட்ல நிற்கும் போது நீங்கள் அனுப்புகின்ற உங்களுடைய குறைகள், நீங்கள் அவர்களிடம் கேட்கின்ற வேண்டுதல்கள், அது சரியாக அவர்களிடம் போய் அங்கே சேர்கிறது. அவர்கள் அதை ரீச் பண்றாங்க, ரிசீவ் பண்றாங்க. மறுபடியும் அவர்கள் உங்களுக்கு வழிகளை, உதவிகளை அவர்கள் வேறு ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். ஆக புரிந்து கொள்ளுங்கள், இறந்தவர்கள் மறுபிறப்பு எடுக்கின்ற வரை, அது 2 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம், ஒரே வருடத்திலையும் எடுக்கலாம். அவர்கள் மறுபிறப்பு எடுக்கிற வரை உங்களுக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்கவில்லை எனில் அது உங்களுடைய குற்றம். நீங்கள் எப்படி அவர்களிடம் உதவிகளை கேட்க வேண்டும் என்பது நம்பிக்கையோடு, முழுமையான நம்பிக்கையோடு அவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள் என்ற ஒரு முழுமையான நம்பிக்கையோடு, மனதில் எந்த ஒன்றையும் நினைக்காமல் நீங்கள் அவர்களிடம் வேண்டுதல்களை வைத்தால் தொடர்ந்து செய்து வரணும். 2 நாள் கேட்டுட்டு எந்த உதவியும் வரல, எனக்கு பிரச்சனையிலேருந்து வழி வரல, என்ன நடக்காது. தொடர்ந்து உங்களுடைய வேண்டுதல்களை, உதவிகளை நீங்கள் கேட்ட வண்ணமாக இருக்க வேண்டும். அவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில், சூழ்நிலையில், யாருடைய வழிமுறைகள் மூலமாகவோ ஏதோ ஒரு ரூபத்திலோ அவர்கள் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை, உதவிகளை செய்கிறார்கள், செய்து வருகிறார்கள் என்பதை நம்புங்கள். சந்தோஷம்.